வணக்கம் நண்பர்களே, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தமிழ்நாடு அரசு மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்து வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எயித்தோ அல்லது டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தா போதுமானது. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு பற்றி நம்ம உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துடுவீங்க. இந்த வெப்சைட்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜாப்ஸ் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே நம்ம தெளிவாக கொடுத்துருப்போம். கீழே கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் வந்து கவர்மெண்ட் ஜாப்பா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஜாப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம், வேகன்சி எவ்வளோ இருக்குன்னு கொடுத்துருப்போம். இந்த மாதிரி உங்களுக்கு ஜாப் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அந்த மாதிரி கொடுத்துருப்போம். அதே மாதிரி எஜுகேஷன் வந்து என்னெல்லாம் தேவை அப்படிங்கிற கொடுத்துருப்போம். அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இது ரிலேட்டிவாக நிறைய டீட்டெயில் கொடுத்துருப்போம். ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து அட்ரஸ் ஒன்று கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபார்ம் ஒன்று கீழே கொடுத்துருப்போம். அதை டவுன்லோட் பண்ணி இந்த அட்ரஸ் தான் நீங்கள் வந்து அனுப்புற மாதிரி இருக்கும். அதனால மறக்காம வீடியோக்கில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்துக்காங்க. கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளிக் பண்ணக்கூடிய இது கொடுத்துருப்போம். அங்கே வேகன்சி என்னென்ன இருந்துச்சு, உங்களுக்கு வந்து என்னென்ன ஆஃபர் என்னென்ன ஜாப் இருக்கோ அதை ரிலேட்டிவாக கொடுத்துருப்போம். உங்களுக்கு எந்த ஜாப்பும் நீங்கள் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் கிளிக் here அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் கிளிக்லேயே டவுன்லோட் ஆகிடுச்சிடும். அதை அப்படியே ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும் நண்பா. ஜஸ்ட் பிடிஎஃபாக இதை ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா கவர்மெண்ட் கொடுத்த அந்த இது டீட்டெயில் இங்கே கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அதை வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா கூட இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதனால இதை மறக்காம டவுன்லோட் பண்ணி பார்த்துக்காங்க. இங்கே என்னென்ன பிரிவுலாம் இருக்குது அப்படிங்கிற எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு மூணு பேஜ் தான் இருக்குது. ஜஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க என்னென்ன ஆவணம்லாம் கேட்காங்களோ அதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிட்டு கரெக்டாக அந்த அட்ரஸ்க்கு கொடுத்து அவங்க கொடுத்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து அனுப்பிடுங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்களை மாதிரி வேலை தேடிட்டு இருக்க நண்பருக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.